அன்புள்ளம் கொண்ட நெக்ஸ்ட் ஜன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் என் பேர் அனந்த நாராயணன் நான் மன்னார்குடிகிட்டே இருக்கக்கூடிய பாமனி நாகநாத சுவாமி அந்த கோயிலில் பூஜை பண்ணுறேன் நான் கடந்த இருபது வருஷமாக ஜாதகங்கள் ஜோதிடங்கள் பார்த்துட்டுருக்கேன் அந்த வகையில் இந்த நெக்ஸ்ட் ஜன் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பலன் சொல்லலான்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம் இந்த ஆகஸ்ட் மாதன்றது வந்து இந்த வருஷத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய பண்டிகைகள் வருது நம்ம வந்து முக்கியமான பண்டிகைகள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வருது நம்ம அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் புதன் வருது ஆகிறது இது மாதிரி கிரக சூழ்நிலைகள்லேயும் நிறையா மாற்றங்கள் ஏற்படுறது இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்றைக்கி சனி பகவான் ஜெயந்தி ஸ்ரீ சனி பகவானுக்கு அவர் பிறந்த நாள் இருக்குது ஆகஸ்ட்டு பதினேழாம் தேதி அன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் வந்து நம்ம தெரியும் விநாயகருக்கு வருஷத்தில் விநாயகர் சதுர்த்தி அப்படி அப்படின்றது அவங்க எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் மூணாந்தேதி வந்து ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதினு சொல்லுவோம் இல்லையா இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது ஆடிப்பெருக்கு வந்து நம்ம புறநானூறு அகநானூறு காலத்துலேருந்தே நம்ம கொண்டாடுறோம் இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றத நமக்கு காவிரியில் வந்து நமக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம வணக்கம் வணங்கும் பொழுது குடும்பத்துலேயும் சரி நம்ம விவசாயமும் நல்லா செழித்து சுபிக்ஷங்கள் விளையும் அப்படின்றது தான் இந்த ஆடிப்பெருக்கினுடைய முக்கியமான விஷயம் அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் தேதி ஆகஸ்ட் தேதி வந்து வரலட்சுமி விரதம் வரலட்சுமி விரதமும் நமக்கு வந்து அந்த பண்டிகையும் நிறையா பேர் வீட்டில் இந்த நோன்பு இருந்து வரலட்சுமியை நம்ம வந்து கும்பலம் வீட்டுக்கு லக்ஷ்மியை அழைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வரலட்சுமி விரதம் அது நடக்கிறது கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி வருது இது மாதிரி வந்து வரிசையாக பண்டிகைகள் வரக்கூடியது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா இருக்குது நம்ம இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை வந்து கண்டினியூஸாக பாருங்கள் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் உள்ள நல்ல நாள் என்ன அவங்களுக்கு வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களே துளாராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது வீடாக இருக்குது இந்த ராசிக்கு அதிபதி சுக்ரன் பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து ஒரு இந்த ராசிக்கு சிம்பிள் பார்த்திங்கன்னா தராசு இருக்கும் அதனால் எதையுமே எடை போட்டு அவங்க கொஞ்சம் செலவில் வந்து அதிகமாக இருக்க மாட்டாங்க செலவு பண்ணாமல் சிக்கனமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அது கஞ்சத்தன்மை கூட தெரியும் அதனால் எந்தெந்த விஷயங்கள் அவங்க சிக்கனமாக இருக்கிறது நல்லது தான் அதை வந்து சிக்கனம்ன்றதுக்கு ஒரு எல்லை இருக்குது அதை போது கஞ்சன் அப்படின்ற பேர் கிடைச்சிடலாம் அதனால் எந்த இடத்துக்கு செலவு பண்ணணுமோ அந்த இடத்துக்கு செலவு பண்ணி எந்த இடத்துல கட்டுப்படுத்தணுமோ அந்த கண்டுபடுத்துறது நல்லது நான் உங்களுக்கு குறையா சொல்லலை இதை வந்து அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு நல்லா இருக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நல்ல புத்திசாலிகள் அது மாதிரி நல்லா எதையும் நீட்டாக நீட்டாக இருக்கும் ட்ரெஸ் சென்ஸ் நல்லாயிருக்கும் இல்லை நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க செய்கிற வேலைகளும் அப்படி ரொம்ப அப்படி கரெக்டாக பங்கச்சுவலாக கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினப்பாங்க பர்ஃபெக்ஷனை நோக்கி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க பொது வந்து இது மாதிரி வாக்குவாதங்கள் அதிகமாக ஈடுபட மாட்டாங்க ஈஸியாக வந்து அதில் இருந்தெல்லாம் வந்து விட்டு கொடுத்து போயிடுவாங்க வாக்குவாதங்களை ஈடுபட மாட்டாங்க அதெல்லாம் வந்து உங்களுடைய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் ஸோ இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த துளாராசி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்குது தொழிலையும் சரி பண வரவுலையும் சரி உங்களுடைய முயற்சி எல்லாத்துக்குமே வந்து நிச்சயமாக வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது புதன் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கார் அது மட்டும் இல்லை அவர் வக்ரமாக இருந்தது நிவர்த்தி ஆகிறது ஸோ அதனால் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங்கில் இருந்தாலும் சரி பிஸ்னஸில் வியாபாரம் அது மாதிரிலாம் இருந்து இருந்ததுன்னா அது மாதிரியான விஷயங்களில் இந்த நல்ல வாய்ப்புகள் புதிய வாய்ப்புகள் நல்ல வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு ஆனால் கொஞ்சம் செலவு மட்டும் கொஞ்சம் அதிகமாகலாம் செலவு வந்து ஏன்னா பன்னெண்டில் வந்து ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஒரு பன்னெண்டில் இருக்கிறதுனால செலவு அதிகமாக இருக்கலாம் குடும்பத்தில் வந்து அமைதி இருக்கும் ஏற்கனவே உள்ள தடைகள் எல்லாமே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் கல்வி பயிலும் மாணவர்கள் எதாவது தாமதங்கள் ஏற்படலாம் சனி வக்ரமா இருக்கிறதுனால ஏதானும் கொஞ்சம் எதாவது சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நல்லா பண்ணலாம் அது மாதிரி வந்து சனி வக்ரமாக இருக்காரு உங்களுக்கு வந்து ஆறாவது வீட்டில் இதனால வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து அது அதுனால் பிளான் மாறலாம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த பிரச்சனைகளில் எதனா சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா இருக்குது நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போகலாம் ஏதாவது கொஞ்சம் டிலே ஆகலாம் அதில் வந்து அது சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகி சரியாயிடும் கவலைப்பட வேணாலும் இதை வந்து நீங்கள் அவங்க நெகட்டிவாக சொல்ல சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன் தாமதம் ஏற்படலாம் அவ்வளோதான் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாது தாமதம் ஏற்படலாம் அது மாதிரி வந்து வேலையில் இருந்தாலும் சரி பதவி உயர்வு கிடைக்கும் பிஸ்னஸ் பண்ணனால அது வந்து வியாபாரம் பெருகும் நல்ல வருமானம் கிடைக்கும் இதெல்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்லக்கூடிய இருக்கும் உங்களுக்கு திட்டம் உங்களோட பிளான் படி வந்து எல்லாமே எல்லாமே சக்ஸஸ் ஆகும் உங்களுடைய பிளான் படி இது பண்ணி முயற்சி பண்ணக்கூடிய எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அது மாதிரி வந்து நீங்கள் எல்லா டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கன்னா ஆஃபீஸில் இருந்தேன்னு டீம் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி எல்லாருடையும் சேர்ந்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும் ஒரு சில பேருக்கு வந்து வீடு வாகனம் சொத்து வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கலாம் குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும் அது மாதிரி மாணவர்கள் வந்து ஒரு சில மா படிக்கிறவங்களுக்கு ஒரு சில தடைகள் அஞ்சுல வந்து உங்களுக்கு ராகு இருக்கு அதனால மாணவர்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வரலாம் மத்தவங்க இடைஞ்சல் வரலாம் படிக்கலாம்னு உட்கர்மது அப்பதான் ஏதாச்சும் ஒரு சொல்ல வரலாம் இதை வந்து அது தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் முயற்சி விடாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அது மாதிரி வந்து கல்யாண சம்மந்தமான முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் வீட்டுக்கு வந்து புதிய உறவுகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கல்யாண சம்மந்தமான விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது அது மாதிரி வந்து ஆரோக்கியத்தை போகிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வரும் மன அழுத்தம் வரும் அது மாதிரி வந்து தியானம் யோகா இதெல்லாம் பண்ணுறது நல்லது நீங்கள் எங்கேயானும் வேலை சம்மந்தமாகவோ பிஸ்னஸ் சம்மந்தமாகவோ உங்களுடைய பிரயாணங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் ஸோ இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கூடிய பயன்களாக இருக்குது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல முக்கியமான நாட்களை சொல்கிறேன் குறித்து வச்சுங்க இதெல்லாம் சுப நாட்கள் ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி ஆறாம் தேதி பத்தாம் தேதி பதினஞ்சாந்தேதி பதினெட்டாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இதெல்லாம் உங்களுக்கு சுபமான நாட்களாக இருக்குது இந்த மாதத்தில் சந்திராஷ்டம் வரக்கூடியது பதினா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம் இருக்குது ஸோ சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க அன்னைக்கு கா அந்த ஆன்மீகத்திற்கு அந்த அந்த காலங்களில் நீங்கள் செயல்படுறது நல்லது அன்னைக்கு காலம்புற வேலைக்கு போகும்போது வீட்டை விட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போங்க சாயந்தரம் வரும்போது வேலையிலேருந்து வரும்போது கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வாங்க இது மாதிரி பண்ணிங்கனாலே முக்கால்வாசி பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாகவே அந்த காலங்களை நம்ம கடந்துடலாம் இது மாதிரி இதை மட்டும் பண்ண இது மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து விநாயகர் துர்கை இதை வழிபடுறது நல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து ஒரு பதினோரு தரம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அன்னதானம் பண்ணுறது நல்லது அது மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்க உதவி பண்ணுறது நல்லது இந்த மாதத்தை பொறுத்தளவில் யாராவது கல்வி சம்பந்தமா யாருக்கான உதவி தேவைப்பட்டதுன்னா அதை செய்கிறது நல்லது புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது ஃபீஸ் கட்டுறது அது மாதிரி பண்ணுறது நல்லது நாகக்கிரக வழிபாடு சனி பகவானை வழிபடுறது இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல எல்லா பிரச்சனையும் குறைக்கும் தான் அதெல்லாம் நம்ம பண்ணலாம் அது மாதிரி மரம் நடுறது வந்து இந்த மாதத்துல செஞ்சிங்கன்னா மன அமைதி கிடைக்கும் எங்கேயான வந்து மன கண் வாங்கி மரம் நட்டு வளர்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க இதெல்லாம் வந்து நம்ம தான தர்மங்கள் அடிப்படையில் வரும் ஸோ இதுக்கு வந்து நான் செஞ்சேனே எனக்கு சுவாமி இப்படி செய்யலையேன்னு சொல்லி ஒரு வியாபாரம் பேச வேண்டாம் கிட்ட இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய கடமை அப்பா அம்மாவுக்கு எப்படி செய்கிறது கடமையும் அது மாதிரி நம்ம சுவாமிக்கு செய்கிறது நம்மளுடைய கடமை சுவாமி அது மாதிரி வந்து சுவாமிக்கு நம்மளுடைய கடமைகள் அது மாதிரி கஷ்டப்படும் கொடுக்கறது நம்மளுடைய கடமை இப்படி தான் இந்த உலகம் இந்த சமூகம் செயல்படுறது ஸோ இந்த மாதிரி செயல்பட்டிங்கன்னா இது நிச்சயமா வந்து வேறு விதத்தில் உங்களுக்கு பலன் கொடுக்கும் மனசு வந்து பிராட் நல்ல மன வெளிலேருந்து வரக்கூடிய சக்திகளை யூஸ் பண்ணுறதுக்கு மனசு ஆகும் ஸோ அந்த மாதிரி நல்ல மன சுந்தரம் பறந்து மனசாகவும் எதையுமே திங்க் பிக் எதையுமே நல்ல பெருசாக திங்க் பண்ணுவீங்க கஷ்டத்தில் உங்களுக்கு வந்து எதான ஒரு வகையில் உதவி வந்து கிடைக்கும் எல்லாத்துலேயும் வெற்றியும் கிடைக்கும் மனசாந்தி கிடைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம்